சற்றுமுன் குடும்பத்தோடு திமுகவில் இணைந்த Sarathkumar, Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் மோடி. அதாவது கடந்த 2007ஆம் ஆண்டு சமத்துவ மக்கள் கட்சியை Sarathkumar ஆரம்பித்தார். ஒவ்வொரு முறையும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வரும் Sarathkumar உக்கு நாடார் சமூக வாக்குகள் கணிசமாக கிடைத்து வந்தது. பிறகு கடந்த வருடம் தன்னுடைய கட்சியை பாஜகவுடன் இணைத்து கொண்டார். குறிப்பாக அந்த நேரத்தில்தான் TNPSC தலைவர் பதவி, எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பதவி போன்றவற்றில் அதிருப்தியை கண்டிருந்தது நாடார் சமூகம். நிர்வாக ரீதியாகவும் பதவியே தரவில்லையே, மத்திய அரசு இதற்கும் அனுமதி தராமல் உள்ளதே என்ற வருத்தம் பாஜக மீது நாடார் சமூகத்துக்கு இருக்கவே செய்தது. மேலும் இந்த அதிருப்திகளை போக்கியும் தென் மாவட்டங்களில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கவும் பாஜக பல்வேறு வியூகங்களை கையில் எடுத்தது. குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் உள்ள நாடார் சமுதாய வாக்குகளை மொத்தமாக பாஜகவுக்கு திருப்ப வேண்டும் என்று முடிவு செய்தது. இவைகளை மையப்படுத்தியே Sarathkumar ஐ பாஜகவிற்குள் கொண்டு வந்ததாக கூறப்பட்டது. அதேபோல் பாஜகவுடன் இணைந்ததை Sarathkumar இன் கட்சி நிர்வாகிகள் பலரே விரும்பவில்லையாம். இருந்தாலும் பாஜகவில் கட்சியை இணைத்த ஒரே வாரத்தில் விருதுநகர் வேட்பாளராக ராதிகா Sarathkumar அறிவிக்கப்பட்டார். அதற்கு முன்னதாக நெல்லை தொகுதியை Sarathkumar கேட்டதாக தெரிய வருகிறது. ஆனாலும் அங்கு நயினார் நாகேந்திரன் களம் காண தயாராக இருந்ததால் விருதுநகர் ராதிகாவுக்கு ஒதுக்கப்பட்டது. குறிப்பாக சமீபத்தில் Sarathkumar உக்கு பாஜகவில் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பொறுப்பு வழங்கப்பட்டது. ஏனென்றால் பாஜக தலைவர் பதவிக்கு நயினார் நாகேந்திரன் மட்டுமே மனு அளித்திருந்ததால் தமிழக பாஜக தலைவராக போட்டியின்றி அவர் தேர்வு செய்யப்பட்டார். தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன், பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், நாராயணன் திருப்பதி, Sarathkumar, Sasikala Pushpa, Kanaga Sabapathi, Aswathaman, Vinoj P Selvam, KP Ramalingam உள்ளிட்டோர் தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் புதியதாக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பதவியை பெற்றுள்ள Sarathkumar புதிதாக பாஜக தலைவர் பதவியை ஏற்றிருக்கும் நயினார் நாகேந்திரனிடம் ஒரு புதிய கோரிக்கையை விடுத்துள்ளாராம். இந்த நிலையில்தான் Sarathkumar சிறப்பு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்திருந்தார். அவர் ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்ச்சியில் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் வானதி சீனிவாசன், காந்தி, சரஸ்வதி ஆகியோர் கலந்து கொண்டார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியின் முடிவில் நயினார் நாகேந்திரனிடம் சில விஷயங்களை மனமிட்டு பேசினாராம் நடிகர் Sarathkumar. குறிப்பாக கட்சியை கலைத்துவிட்டு பாஜகவில் நான் இணைந்த போது சமத்துவ மக்கள் கட்சியில் உள்ள பல மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் என்னுடனேயே பாஜகவில் இணைந்தார்கள். ஆனால் ஒரு வருடமாயும் அவர்களுக்கு பல பேருக்கு பொறுப்புகள் வழங்கப்படவில்லை. இதனால் சிலர் என் மீது வருத்தமாகவும் இருப்பதால் என்னை நம்பி பாஜக வந்தவர்களுக்கு பொறுப்புகள் தந்தால் நன்றாக இருக்கும் என்று கோரிக்கை விடுத்தாராம் நடிகர் Sarathkumar. இதை கேட்ட நயினார் நாகேந்திரன், எதுவாக இருந்தாலும் டெல்லி மேலிடம் உங்களுக்கும் உங்களுடைய ஆட்களுக்கும் பதவி தருவது குறித்து அவர்கள்தான் அறிவிப்பார்கள் என்று கைவிரித்து விட்டாராம் நயினார் நாகேந்திரன். இதனால் கடும் அதிருப்தி அடைந்தார் நடிகர் Sarathkumar. மேலும் கடந்த சில மாதங்களாகவே பாஜகவில் எந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளாமலே இருந்து வந்தார் Sarathkumar. தற்போது இந்த பாஜகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் பாஜக கட்சியிலிருந்து விலகி குடும்பத்தோடு முதலமைச்சர் Stalin அவர்களை சந்தித்து திமுகவில் இணைய Sarathkumar முடிவெடுத்துள்ளதாகவும், இதற்காக முதலமைச்சர் Stalin அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான மோடி அவர்களுக்கே அதிர்ச்சி கொடுத்து வருகிறது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, திமுகவில் இணைந்த Sarathkumar பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.